Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்சஸுமே வந்து நம்ம டெய்லி ரெகுலர் பேசிஸாக யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட வெப்சைட்டில் ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோக்கு கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ், நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ஜிம் போவேன். அதாவது ஆல்டர்னேட் டேஸ். அதுக்கு வந்து ஆல்டர்னேட் டேஸ்னு சொல்கிறதுக்கு வந்து ஹர் தூஸ்ரோன் தூஸ்ரே தின், ஹர் தூஸ்ரே தின். ஸோ நான் போவேன் அப்படின்னா இது வந்து ரெகுலராக நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்கிறீங்க. ஸோ ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். ஸோ மே ஹர் தூஸ்ரோ ஹர் தூஸ்ரே தின் ஜிம் ஜாத்தா ஹூன். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே ஹர் தூஸ்ரே தின் ஜிம் ஜாத்தி ஹூன் அப்படின்றத சொல்லணும். அடுத்தது பாருங்கள், அவன் எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபோன் செய்வான். அவர். ஸோ இங்கே வந்து தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், ஆண் பால். ஸோ ஃபோன் செய்வான், அவன் ஃபோன் செய்வான் அப்படின்றத ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இது வந்து ரொட்டீனாக நடக்கிற ஒரு விஷயம். இங்கேயும் நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்ல போகிறோம். ஸோ அவன் ஃபோன் செய்வான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஃபோன் கர்த்தா ஹே. அதாவது நம்ம தமிழில் பேசும்பொழுது தான் செய்வான்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் ஃப்யூச்சர் டென்ஸில் எடுத்துக்கக்கூடாது. இது ரொட்டீனாக நடக்கிற ஒரு விஷயம். ஸோ சில சமயம், எப்போவாவது, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, எப்போவுமே, இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்தாலே வந்து நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் பேசணும். அப்போ ஓ ஃபோன் கர்த்தா ஹே, பெண் அப்படின்னா ஓ ஃபோன் கர்த்தி ஹே அப்படின்றத சொல்லுவீங்க. ஸோ முஜே அப்படின்னா எனக்கு, ஹர் தூசரே தின் அப்படின்னா வந்து ஆல்டர்னேட் டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்றத அர்த்தம். அவ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை செடிக்கு தண்ணி ஊற்றுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஹர் து ஹர் தோ தின் மே. ஹர் தோ தின் மே அப்படின்னா வந்து ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கும் அப்படின்றது அர்த்தம். ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கும். இல்லை இதுக்கு பதிலாக வந்து தோ தின் மே ஏக் பார் அப்படின்றத சொல்லலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தோ தின் மே ஏக் பார் அப்படின்றதையும் சொல்லலாம். இல்லை ஹர் தோ தின். ஸோ ஹர் தோ தின் சொல்லும் பொழுது அந்த ஹர் யூஸ் பண்ணிங்கன்னா தோ தின் மே அப்படின்றத மட்டும் சேர்க்கணும், ஏக் பார் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஓ ஹர் தோ தின் மே பௌதோன்கோ அப்படின்னா வந்து செடிகளுக்கு, பானி தேத்தி ஹே அப்படின்னா தண்ணி ஊற்றுவாள் அப்படின்றது அர்த்தம். பானி அப்படின்னா தண்ணி, ஊற்ற ஊற்றுறதுக்கு வந்து தேத்தி ஹே பெண்பால் அப்படின்றதுனால அப்படி சொல்கிறோம். இதுவே வந்து தோ தின் மே ஏக் பார் அப்படி சொல்லும் பொழுது வந்து ஹர் வராது. ஏக் பார்னு நம்ம சொல்லிட்டோம் ஒரு தடவைன்னு, அதனால் அங்கே ஒ ஒவ்வொரு அப்படின்றது வராது. இப்போ நம்ம தமிழ் தமிழில் சொல்லும் பொழுது வந்து ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்றத மேக்ஸிமம் பேச்சு வழக்கில் சொல்ல மாட்டோம். அந்த அர்த்தத்தில் நம்ம சொல்லக்கூடாது. ஹர் சொன்னால் தோ தின்மே சொல்லலாம், தோ தின்மே ஏக் பார் அப்படின்றத சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் நாலு நாளைக்கு ஒரு தடவை எங்களுக்குள்ளே சண்டை வந்துடுது அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் ஸோ இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸ் வரும்பொழுது எப்படின்னு, எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. ஸோ இப்படி வந்ததுனாலே அங்கே வந்து கீ யூஸ் பண்ணி தான் பேசுவோம். ஸோ முஜே நஹி பத்தா அப்படின்னா எனக்கு தெரியவில்லை, கெய்சே எப்படின்னு. ஸோ முஜே நஹி பத்தா கி கெய்சே, இங்கே வந்து கீ வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ என்றுக்கு முன்னாடி வர்றது தான் வந்து நம்ம முன்னாடி சொல்லுவோம். கெய்சே கி முஜே நஹி பத்தா, கெய்சே கி முஜே நஹி பத்தா, இல்லை முஜே நஹி பத்தா கி கெய்சே அப்படின்றத சொல்லலாம். ஆனால் லேக்கின் ஹமேரே பீச் அப்படின்னா வந்து எங்களுக்கு இடையில், ஹமாரே பீச் எங்களுக்கு இடையில். சார் தின் மே ஏக் பார் அப்படின்னா வந்து நான்கு நாட்களுக்கு ஒரு முறை, சார் தின் மே ஏக் பார். இல்லைனா வந்து ஹர் ஜார் தின் மே அப்படின்றத சொல்லலாம். ஹர் சார் தின் அப்படின்னா நான்கு நாள். ஸோ ஹர் சார் தின் மே அப்படின்றத சொல்லலாம், இல்லை சார் தின் மே ஏக் பார் அப்படின்றத சொல்லலாம். ஜெகதா ஹோ ஜாத்தா ஹே அப்படின்னா சண்டை வந்து விடுகிறது. அடுத்தது பாருங்கள், வாரம் வாரம் சண்டே நாங்கள் நான்வெஜ் சமைப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹர் ரவிவார்க்கோ அப்படின்னா வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அப்படின்றது அர்த்தம். ரவிவார் அப்படின்னா சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். ஹர் அப்படின்னா ஒவ்வொரு அப்படின்றது அர்த்தம். ஹம் அப்படின்னா நாங்கள், நான்வெஜ் கானா நான்வெஜ் சாப்பாடு, பக்காத்தே ஹெயின் அப்படின்னா சமைப்போம் அப்படின்றது அர்த்தம். ப்ளூரல், அதனால தான் வந்து பக்காத்தே ஹெயின் இல்லை பனாத்தே ஹெயின் அப்படின்றதும் சொல்லலாம். கானா பக்காவோ இல்லை கானா பனாவோ ரெண்டுமே சொல்லலாம். ஸோ ஹர் ரவிவார்க்கோ ஹம் நான்வெஜ் கானா பக்காத்தே ஹெயின். அடுத்து பாருங்கள், ஒரு வெள்ளிக்கிழமை கூட தவறாமல் அவன் கோயிலுக்கு போவான். ஸோ ஓ அப்படின்னா அவர், ஹர் சுக்ரவார்க்கோ பினா சூக்கே. ஸோ தவறாமல் அப்படின்னா வந்து பினா சூக்கே, வித்தவுட் ஃபெயில். ஸோ பினா சூக்கே அப்படின்னா வந்து தவறாமல். சுக்ரவார் அப்படின்னா வந்து வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை. ஸோ ஹர் சுக்ரவார்க்கோ பினா சோக்கே மந்திர் ஜாத்தா ஹே, அவன் ஆண்பால் அப்படின்றதுனால மந்திர் ஜாத்தா ஹே. நான் அப்படின்னா ஓக்கு பதிலாக மே வரும், ஜாத்தா ஹூன் வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஜாத்தி ஹூன்றதை சொல்லுவீங்க. மே ஹர் சுக்ரவார்க்கோ பினா சோக்கே மந்திர் ஜாத்தா ஹூன் இல்லை ஜாத்தி ஹூன் அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவங்க ரெண்டு வாரங்களுக்கு ஒரு தடவை வந்து சினிமாவுக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஹர் தோ சஃப்தாமே. ஹர் அப்படின்னா வந்து ஒவ்வொரு, தோ சஃப்தாமே அப்படின்னா வந்து சப்தா அப்படின்னா வாரம். ஸோ ஒவ்வொரு ரெண்டு வாரத்துக்கும் இங்கே வந்து ஏக் பார் அப்படின்றது வந்ததுன்னா ஹர் வராது, ஹர் வந்ததுன்னா ஏக் பார் வராது. ஸோ வே தோ சஃப்தாமே ஏக் பார் அப்படின்றத சொல்லணும். இல்லைன்னா வே ஹர் தோ சஃப்தாமே அப்படின்னா வந்து ஒவ்வொரு ரெண்டு வாரத்துக்கும் ஃபிலிம் தேக்னே கேலியே படம் பார்க்குவதற்கு போவாங்க, ஜாத்தேஹேன் ப்ளூரல் ஃபார்ம். ஸோ ஹர் வந்ததுன்னா ஏக் பார் சொல்ல வேண்டாம், இல்லை ஹர் சொல்லாமல் சொன்னீங்க அப்படின்னா ஏக் பார் சொல்லணும்.
ஸோ அவன் ஒவ்வொரு மாதமும் தன்னோட சம்பளத்தில் வந்து ஒரு பார்ட், பர்டிகுலர் பார்ட்டை தன்னோட அம்மாவுக்கு அனுப்புகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஓ ஹர் மஹினே அப்படின்னா வந்து ஒவ்வொரு மாதமும். அப்னி சேலரிக்கா குச் ஹிஸ்ஸா, அப்னி சேலரிக்கா அப்படின்னா அவனுடைய சம்பளத்திலிருந்து, குச் ஹிஸ்ஸா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியை அப்படின்றது அர்த்தம். ஹிஸ்ஸா அப்படின்னா வந்து பார்ட் அப்படின்றது அர்த்தம். அப்னி மாக்கோ அப்படின்னா வந்து அவனுடைய அம்மாவுக்கு, பேச்தாஹே அப்படின்னா அனுப்புகிறான் அப்படின்றது அர்த்தம். பேஜோ அப்படின்னா அனுப்பு. ஸோ அனுப்புகிறான்னு ப்ரெசன்ட் டென்ஸில் ஆண்பால சொல்லணும் அப்படின்னா பேச்தாஹே. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மாதத்தில் ஒரு நாள் மீட் பண்ணுவோம். ஹம் சபி தோஸ்த் மஹினே மே ஏக் பார். ஸோ ஹம் அப்படின்னா நாங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், சபி தோஸ்த் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், மஹினே மே ஏக் பார் அப்படின்னா மாதத்தில் ஒரு தடவை, மில்தேஹேன் அப்படின்னா மீட் பண்ணுவோம். நான் இனிமேல் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வாக்கிங் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹர் தோ தின் மே ஏக் பார் அப்படின்றத சொல்லலாம். இல்லை தோ தின் மே ஏக் பார் அப்படின்றத சொல்லலாம். ஸோ போகலாம்னு இருக்கேன், இங்கே வந்து போகலாம் என்று இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து தோணுது அப்படின்றது அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முஜே லக்தா ஹே கி அப்படின்னா வந்து என்று எனக்கு தோன்றுகிறது அப்படின்றது அர்த்தம். கி அப்படின்றது தான் என்று அப்படின்றத குறிக்குது. ஸோ இந்த என்று வர்ற மாதிரி போகலான்னு இருக்கேன், வரலான்னு இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான சென்டென்சஸ் வந்து நம்ம தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இஸ்கே பாத் இல்லைன்னா ஆப்சே. ஸோ இனிமேல் அப்படின்னா இஸ்கே பாத், இப்போத்துலேருந்து அப்படின்னா ஆப்சே இல்லை அபிசே அப்படின்றத சொல்லலாம். மே அப்படின்னா நான், ஹர் தோ தின் மே ஏக் பார் அப்படின்னா வந்து ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கும் ஒரு தடவை, இல்லை தோ தின் மே ஏக் பார் அப்படின்றதையும் சொல்லலாம். டெஹல்னா ஜாவுங்கா போக போகிறேன், டெஹல்னே ஜாவுங்கா அப்படின்னா வாக்கிங் போக போகிறேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ இனிமேல் தான் இது நடக்க போகுது, இனிமேல்னு சொல்லிட்டோம். அதனால் நம்ம வந்து இங்கே வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். ஓகேவா? மற்றபடி கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ப்ரெசன்ட் டென்ஸில் வருமா ஃப்யூச்சர் டென்ஸில் வருமான்றது. ஸோ இது வந்து ரொட்டீனாக இதுக்கு முன்னாடி நடக்கலை, இனிமேல் தான் நான் பிளான் பண்ணுறேன் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்றது. ஸோ அப்போ அந்த மாதிரி கேசஸில் வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.